வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கரா தாங்க. நல்ல புஞ்ச இடங்க, Red soil மண், வில்லேஜுக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 54 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpattu பார்த்திங்கன்னா 23 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஜிஎஸ்டியிலிருந்து 10 கிலோமீட்டருங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நெல்வாய்க்குட் ரோட்லேருந்து vedanthangal போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 4 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊருக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது, வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து 100 அடி வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை தான் போகணும். மண் பாதை வந்து கரெக்டாக ப்ராப்பரான மண் பாதை தாங்க, எஃப்எம்டி மண் பாதை தான். ஸோ இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபார்ம்லேண்ட் போட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு ஊரில் கிட்டே இருந்து ஒரு 100 அடி தாங்க, பிளான் ரோடு தான். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடு எல்லாமே இருக்குது, ஃபார்ம்லேண்டுங்க நிறைய இருக்குங்க. டோட்டலாக ஃபுல்லாகவே காமிச்சிருக்குமே பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேண்டுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டின்னு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டிருக்காங்க. அதுக்கும் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 30 அடி வழிங்க. இது வந்து ப்ராப்பரான ரோடு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து மனைங்க, தர்பூசணி போட்டிருக்காங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. இதை 2 பேர் சேர்ந்து வாங்குறதா இருந்தால் வாங்கலாங்க. ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட 140 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கல் 4 பக்கமும் கல் போட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு அப்படியே ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பவுண்ட்ரி வந்து இந்த கல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ 4 பக்கம் பவுண்ட்ரியும் கல் நட்டிருக்காங்க. எல்லாம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் நட்டிருக்காங்க நம்மளுடைய பவுண்ட்ரி. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கிற பனைமரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சைட்டில் தாங்க வரும். இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. மணல் பூமி, நல்ல Red soil மண். ஒரு வீடு கட்டி நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இல்லை மாட்டுப்பண்ணை கோழி பண்ணை வைக்கிறவங்களுக்கு இன்னும் சிறந்த இடங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக கோழி பண்ணை வைக்கிறவங்களுக்கும் இந்த ஃபேஸிங்கில் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க.
ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்களுக்கு இது வந்து 100% நல்ல சூட்டபுளான ஏரியாங்க. இடமும் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டான ஏரியா. உங்களுக்கு நியர்பை வேடந்தாங்கல் கிட்டே இருக்கிறதுனால கமர்ஷியலாக இந்த இடத்துல எதுவும் பண்ண முடியாதுங்க. இந்த சரௌண்டிங்கில் கமர்ஷியலான பில்டிங் எதுவும் கிடையாது. சுற்றி ஃபார்ம் ஹவுஸ் தாங்க இருக்குது நிறைய. நியர்பை வேடந்தாங்கல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேடந்தாங்கல் சைடு தான் கேட்குறீங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காக. இந்த இடம் வந்து கமர்ஷியலாக எதுவும் இல்லாதனால இங்கே நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு பண்ணை வீடு கட்டுறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. நியர்பை வேடந்தாங்கல் இருக்குங்க. ஒரு வீக்கெண்ட் வந்து என்ஜாய் பண்ணுறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு வீடு கட்டி நினைக்க எல்லாமே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடு தான் இருக்குது. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்திங்கன்னா இங்கே நல்ல இடங்க இது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இந்த ஏரியாவை சுற்றி ஒரு இயற்கையான சூழல் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நியர்பை வேடந்தாங்கல் இருக்குங்க. சைட்டு விசிட்டுக்கு வரும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரத்துக்கு வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம்லேண்டு தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. டோட்டலாக 42 லட்சம். Thank you.